Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome back to Ramnad koorai Kadai Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். மசாலா பொரி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. நல்லா சுட சுட காஃபி டீயோடெல்லாம் வச்சு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு கடாயில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேங்க. முதல்ல நம்ம பொரியை நல்லா வறுத்துக்கலாங்க. அது நல்லா வறுத்த பொரியாக இருந்தாலுமே நம்ம ஒரு தடவை வறுத்து செய்யும்போது டேஸ்ட் இன்னும் நல்லாயிருக்குங்க. நான் இந்த கப்பில் தான் 3 கப் அளவுக்கு பொரி எடுத்திருக்கேங்க. 4 பேர் வந்து நல்லா தாராளமாக சாப்பிட்லாம். இப்போ கடாயில் பொரியை சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்கலாங்க. அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ பொரி வந்து ஒரு 5 நிமிஷம் போல் நல்லா வறுத்துக்கலாங்க. பொரி வந்து நமக்கு நல்லா சூடாகணுங்க. இப்போ ஒரு பொரி எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா வந்து பொரி வறுபட்டிருக்கணும். நல்லா கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள். இனி இந்த பொரியை வந்து ஒரு அகலமான பவுலில் நம்ம மாற்றிக்கலாங்க. ஒரு 2-3 நிமிஷம் போல் நல்லா சூடு குறையட்டும். அதுக்கப்புறம் நம்ம மற்ற பொருட்கள் எல்லாமே சேர்த்திக்கலாங்க. இப்போ ஒரு 3 நிமிஷம் கிட்ட ஆயிடுச்சுங்க. பொரி வந்து நல்லா சூடு ஆறிடுச்சு. இப்போ இதில் ஒவ்வொரு பொருளாக சேர்த்துக்கலாங்க. பெரிய வெங்காயம் மீடியம் சைஸில் 1 குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேங்க. வெங்காயத்தை கட் பண்ணி சேர்க்கும் போதே நல்லா இந்த மாதிரி உதுத்து விட்டு சேர்த்துக்கோங்க. மீடியம் சைஸில் ஒரு கேரட் வந்து நல்லா துருவிட்டு சேர்த்துக்கலாங்க. ஒரு மீடியம் சைஸ் தக்காளி உள்ளே இருக்க விதை பகுதியையும் கெட்டி பகுதியையும் எடுத்துட்டு சதையை மட்டும் சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேங்க. பொடியை நறுக்கின கொத்தமல்லி இலைகள் அதையும் சேர்த்துக்கலாங்க. பொரிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. ஒரு சில பொரியில் வந்து உப்பு அதிகமாக இருக்குங்க. அதனால சாப்பிட்டு பார்த்துட்டு உப்பு பார்த்து அளவாக சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாங்க. காரம் அளவாகவே சேர்த்துக்கோங்க. கரம் மசாலா 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. வறுத்த நிலக்கடலை 1/4 கப் எடுத்திருக்கேங்க. பச்சை நிலக்கடலை சேர்த்தா நல்லா இருக்காதுங்க. நல்லா வறுத்த நிலக்கடலையாக எடுத்துக்கோங்க. சாட் மசாலா 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. சாட் மசாலா இல்லைன்னா மிக்சர் சேர்த்துக்கோங்க, அதுவும் டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. லெமன் ஜூஸ் வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ரொம்ப அதிகமாக சேர்த்துற வேணாங்க. 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிட்டால் போதும். பொரியை வந்து நல்லா கலந்து விட்டாச்சுங்க. இந்த அளவுக்கு கேரட், வெங்காயம், மிளகாத்தூள் நம்ம சேர்த்துருந்த எல்லா மசாலா பொருளுமே நல்லா இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணிடணும். இப்போ நம்மளுக்கு சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடிங்க. மசாலா பொரி டீ காஃபி கூடலாம் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் இதே அளவுகளோடு செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு உங்கள் கமெண்ட்ஸை எனக்கு சொல்லுங்கள். நம்ம சேனலில் காரப்பொரி ரெசிபி வீடியோ வந்து நான் அப்லோட் பண்ணியிருக்கேங்க. நீங்கள் பார்க்கலன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு கொடுக்குறேன். விருப்பப்பட்டீங்கன்னா செக் பண்ணி பாருங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா Ramnad koorai Kadai Kitchen-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆல்ன்ற ஆப்ஷனை டிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற புத்தம் புது ரெசிபிஸ் நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இனி நான் வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியில் உங்களை பார்க்குறேன். Thanks for வாட்சிங்.